நீ பார்க்கின்றாய் என்னுள்ளே மின்னல் தொடும் உணர்வு, நீ பேசினாய் என்னுள்ளே தென்றல் தொடும் உணர்வு. ஒரே முறை நீ கண் பாரடி, அதில் கண்டேன் நான் தாயின் மடி. காதல் என்று சொன்னாலோ தியானம் அல்லவா, உன்னை எண்ணி நானும் தியானம் செய்யவா. நீ பார்க்கின்றாய் என்னுள்ளே மின்னல் தொடும் உணர்வு. நீயும் நடந்தால் என்னை கடந்தால் ஒரு பூங்காவே என் மேலே மோதும் சுகம். கண்ணை அசைத்தால் என்னை இசைத்தால் ஒரு பனிப்பாறை என்னுள்ளே தோன்றும் கணம். உன்னை சுற்றிடும் விண்கலமாகிறேன், உந்தன் பார்வையில் நான் வளமாகிறேன். நீ ஒற்றை ரோஜா தந்தால் அதில் உலகப் பூவின் வாசம், நீ ஓரக் கண்ணில் பார்த்தால் சில லட்சம் மின்னல் வீசும். அன்பே அன்பே நீ தரைவானவில், உன்னை பாடும் நான் தவ பூங்குயில். நீ பார்க்கின்றாய் என்னுள்ளே மின்னல் தொடும் உணர்வு, நீ பேசினாய் என்னுள்ளே தென்றல் தொடும் உணர்வு.